சிறு வயது ஞாபகம் சிரிக்கின்றதே மனம். பருவ வயது கண்ட பின்னும் கைக்குழந்தை கொண்ட பின்னும் டவுசர் போட்டு திரிந்த காலம் கண்ணெதிரே திரைகட்டி கரை புரண்டோடக் கண்டேன். காதலியை கண்டவுடன் தான் கவிதை வருமா என்ன? மனம் விரும்பும் அகமகிழும் நினைவெழுப்பும் சிறுபொருளும் கவி கொடுக்கும் கருப்பொருள் அல்லவா? நினைவலைகள் சிறுவயதில் சினம் மறந்து துயர் துறந்து மேல் பறக்கும் பறவைக்கிணையாய் பறந்து திரிந்த பள்ளி பருவ காலம் தொட்டது. கனி தேடி சுவை தேடி மரம் தேடி நண்பர் கூடி அலைந்த காலம் கண்ணெதிரில் வந்தது. மதிய நேரம் நானும் அவனும் உணவு இடைவெளி மறந்து வகுப்பாசிரியரிடம் கூறாமல் வகையாய் கலண்டு தொகையாய் சிக்கிய கதை கூறக் கேளீர் நண்பர்களே. அன்று அவன் இன்று வேண்டும் இடம் தெரியும் நடபோலாம் எனச் சொல்லி உணவு இடைவெளி சமயம் மனமெங்கும் இலந்தை கனிமயம். சரி நட, இடைவெளி முடியும் முன் சேர்ந்து விடலாம் வகுப்பிற்கு எனச் சொல்லி மரம் சேர நடை தொடர்ந்தோம். கண்டது கண். வெளிர்பச்சையாய் கனிந்த காய்கள், சூரியன் சுட்ட பழுத்த காய்கள், வண்டு புகுந்த பழைய கனிகள், கிளி கொத்தியது, அணில் கடித்தது, காக்கை உண்டது, ஓணான் விட்டது, பச்சை பாம்பிடம் தப்பியது என ஆயிரம் இல்லை இல்லை இரண்டாயிரம் கனிகள் எங்கள் கண் முன்னே. மறந்தது பள்ளி, சென்றது நேரம். உலுக்கிப் பொறுக்க, மரத்தில் பறிக்க, பறித்தவுடன் உண்டது, நண்பனுக்கு கொடுத்தது, தொடர்ந்தது. அந்த இடமெங்கும் எங்கள் உடலெங்கும் கனிவாசம், மனமோ கனிவசம். தலையெங்கும் இலந்தை இலை, மரத்தை உலுக்கியதால் வந்த நிலை. களைப்பிள்ளை அன்று மட்டும் மனம் விரும்பும் வேலை செய்தால் களைப்பிள்ளை என உணர்ந்தேன் அன்று. கடந்தது நேரம், இருதயத்தில் ஆரவாரம், முடிவில் கை நிறைய கனி. எண்ணவில்லை எத்தனை என்று, எண்ணம் முழுதும் அத்துணையும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று. பல்லி ஒன்றை மரத்தில் காண வந்தது எங்கள் பள்ளி ஞாபகம். அட நண்பா, வெகுநேரம் ஆனதாச்சு, உணவு இடைவெளி போயே போச்சு, வகுப்பை நோக்கி நடக்கலாம் வாடா என்றேன். வந்தான். பதற்றத்தில் மனம் என்ன சொல்ல ஆசிரியரிடம்? யாரும் இல்லை பள்ளிக்கு வெளியில் எங்களை தவிர. அது ஒரு ஆரம்ப பள்ளி, ஐந்தாவது வரை மட்டும். அன்று எங்களுக்கு ஏழரை ஆகும் என நினைக்கவில்லை நாங்கள். தயக்கத்துடன் வகுப்பு வாசலை அடைந்தோம். எங்கே எடா போனீர்கள் என்றார் ஆசிரியர். வயிறு சரியில்லை அதான் என இழுக்க முன்பே எவனோ போட்டு வைத்துள்ளான் விஷயத்தை. அவர் எங்கள் பை நோக்க நினைக்கவில்லை அவர் மனமும் கனி விரும்பும் என்று. பறித்த கனி அனைத்தும் பறிபோயின. ஒன்றும் இல்லை எங்களிடம். தான் உண்டு கழுவிய சாப்பாட்டு குண்டானில் அனைத்தையும் போட்டு மூடிக்கொண்டார் பாவி மனுஷன். கூடுதலாக முதுகு பழுக்க அடிவேறு. அட, கனி மட்டும் சிவக்கவில்லை, எங்கள் முதுகும் தான் சிவந்ததன்று. அடி வலிக்கவில்லை, மனம் வலித்தது.
களம் புகுந்து கனிபறித்து கரை சேர்த்தது நாங்கள், இடையில் வந்து லவிட்டி விட்டாரே என்பதுதான் அந்த வலி. அதன் பின் பல வருடம் கழித்து சந்தித்தேன் அதே மரத்தையும் கனிகளையும். இதோ உங்களிடம் கவிதையாய் எடுத்துரைத்தேன்.